நாணுத் துறவுரைத்தல். காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வலி. நோனா உடம்பும் உயிரும் மடல் ஏறும் நாணினை நீக்கி நிறுத்தி நானொடு நல்லாண்மை பண்டு உடையேன் இன்று உடையேன் காமுற்றார் ஏறும் மடல். காம கடும்புனல் உய்க்குமே நானோடு நல்லாண்மை என்னும் புனை. துணலை குறுந்தொடி தந்தாள் மடலோடு மாலை உழக்கும் துயர். மடல் ஊர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதைக்கு என் கண். கடல் அன்ன காமமுழந்தும் மடல் ஏறா பெண்ணின் பெருந்தக்கது இல்.
நிறையரியர் மண்ணளியர் என்னாது காமம் மறையிறந்து மன்று படும். அருகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகில் மருகும் மருண்டு. யாம் கண்ணீர் காண நகுப அறிவில்லார் யாம் பட்ட தாம் படாவாறு.
புணர்ச்சி இன்பத்தை அடைந்து பின் அதனை பெற மனம் கொள்ள மடலேறுதல் ஒன்றே வழி. காதற்காம இன்பம் பெறாமையால் உடம்பும் உயிரும் மடல் ஏற கருதுகின்றன. நாணமும் ஆண்மையும் முன்னர் உடைய நான் இன்று மடலேறும் நிலையில் உள்ளேன். ஓ, என் நாணத்தையும் ஆண்மையையும் காம வெள்ளம் இழுத்துச் சென்று விட்டதே. மாலை நேரத்தின் துன்பத்தையும் மடல் ஊர்தலையும் இந்நங்கை தந்தனளே. காரிகையின் காரணமாய் கண்ணுறங்கேன். நள்ளிரவிலும் மடலேறலையே எண்ணுவேன். கழி காமம் மிகினும் மடல் மறுத்து பொறுக்கும் பெண்மையினும் சிறப்பில்லை. மனத்தின்மை மீறி அன்பிற்கு இறங்காது பெண்ணிற் காதற்காமம் வெளிப்படும். பலரும் அறியவில்லை என்று கருதி என் காமம் ஊரேறிய திரிகின்றது. யான் பட்ட துன்பத்தை தாம் அடையாதலால் அறிவிலார் என்னைக் கண்டு சிரிக்கின்றனர்.